M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு வந்து அடுத்த இடியாக அமைந்திருப்பது வந்து நீதிமன்றத்துல கொடுக்கப்பட்ட தீர்ப்பு தான் சார். அதாவது அவர் வந்து கட்சியினுடைய பெயரையோ கொடியையோ பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நீதிமன்றத்துல தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இது ஓபிஎஸ்க்கு கிடைத்த இன்னொரு பின்னடைவா தான் நான் பார்க்கிறேன். அதாவது அவரை பொறுத்த மட்டும் ரெண்டு விதமான பின்னடைவுகளை அவர் சந்திக்கிறார். ஒண்ணு வந்து சட்டப்பூர்வமாக பல பின்னடைவுகள், இன்னொன்னு வந்து கட்சி ரீதியாக பல பின்னடைவுகள். கட்சி ரீதியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபேக்டை வந்து ஒத்துக்கணும். அதாவது எடப்பாடி பின்னாடி பொதுக்குழு இருக்கு, எம்எல்ஏக்கள் இருக்காங்க. ஆனா இந்த ஒன்றரை வருஷ காலத்துல, அதாவது ஜூலை டுவெண்ட்டி த்ரீ போன வருஷம் July twenty three June eleventh, இந்த ரெண்டு பொதுக்குழு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் கோர்ட்ல போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கு ஆக்சுவலா. ஸோ அதுல வந்து ஓபிஎஸ் நீக்கிறதாகட்டும், அது ஒற்றை தலைமை ஆகட்டும், பொதுச் செயலாளர் எடப்பாடி ஆனதாகட்டும், இது எல்லாமே கோர்ட் வந்து பொதுக்குழுவோட தீர்மானத்தை தான் ஒத்துக்கிறாங்க. அப்போ இபிஎஸ் ஓபிஎஸ் வந்து தன்னுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டும் என்றால் அது அவருக்கு ரெண்டு விஷயம் வேணும். ஒண்ணு, சட்டப்பூர்வமான அவருக்கு ஒரு ஃபேவரபுளான ஜட்ஜ்மெண்ட் வரணும் கோர்ட்ல. இதுவரையும் அவருக்கு அந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட் எதுவும் வரல. அதே இல்லை இல்லாட்டி இன்னொரு வழி என்னன்னா, அவர் பின்னாடி எம்எல்ஏக்களோ பொதுக்குழு உறுப்பினர்களோ போகணும். ஒரு ஜெனரல் பாடியில ஒரு பாதி பேராவது அவர் பின்னாடி இருந்தாங்கன்னா சேலஞ்சு பண்ணலாம், எடப்பாடியே சேலஞ்சு பண்ணலாம். அதுக்கான வாய்ப்பும் அவர்கிட்ட இல்லை. அவர் பின்னாடி யாரும் போக மாட்டேன்றாங்க. அதே மூணு எம்எல்ஏ தான் இருக்காங்க. குறைஞ்சபட்சம் ஒரு இருபது பொதுக்குழு உறுப்பினர்கள் வேணா அவர்கிட்ட இருக்கலாம். ஸோ அதனால ரெண்டு தரப்புலையும் பார்த்தீங்கன்னா, ரெண்டு வகையிலையும் பார்த்தீங்கன்னா வந்து ஓபிஎஸ்க்கு வந்து பின்னடைவு. இப்போ நேற்று வந்து அந்த ஜட்ஜி இந்த தீர்ப்பை கொடுத்த உடனே முப்பது நாள் வரையும், நவம்பர் முப்பது வரையும் அந்த தடையை போட்டுருக்காரு, இடைக்கால தடை. நீங்க அதுக்குள்ளேயும் ஃபைல் பண்ணுங்க, நாங்க கன்சிடர் பண்றோம், இல்லை ஃபைல் பண்ணுங்க, நீங்க உங்க அப்பீல ஃபைல் பண்ணலாம்னு சொல்லிருக்காரு. நேத்தே வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஓபிஎஸ் வந்து பெஞ்சில், ஹைகோர்ட் பெஞ்சில் வந்து அப்பீல் ஃபைல் ஃபைல் பண்ணியிருக்காரு. அதுல என்ன வேடிக்கைன்னா, அது யார் முன்னாடி, எந்த நீதிபதிகள் முன்னாடி போறதுன்னா மகாதேவன் நீ பெஞ்சில் போறது, நீதிபதி மகாதேவன் பெஞ்ச். அந்த நீதிபதி மகாதேவன் பெஞ்ச் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எடப்பாடிக்கு ஆதரவா பொதுக்குழு ஏற்றிய தீர்மானங்கள், நிறைவேற்றிய தீர்மானங்கள் எல்லாம் செல்லும், பொதுச் செயலாளராக எடப்பாடியை தேர்ந்தெடுத்து செல்லும், ஓபிஎஸ் நீக்கிறது செல்லும் போன்ற விஷயங்கள் அந்த மகாதேவன் பெஞ்ச் தான் கொடுத்தாங்க. அந்த பெஞ்சுக்கிட்டே இப்போ இவருடைய அப்பீல் போறது ஆக்சுவலா இன்னைக்கோ நாளைக்கோ வருதுன்னு நினைக்கிறேன் போறது. அப்போ அது ஒரு லாஜிக்கல் கன்க்ளூஷன். எப்படிப்பட்ட முடிவு ஓபிஎஸ்க்கு காத்துட்டு இருக்கு ஹைகோர்ட்ல, இப்போ அப்பீல்ல கூட அவருக்கு ஃபேவரபுளா வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏற்கனவே மகாதேவன் கொடுத்த அந்த ஜட்ஜ்மெண்ட்ல சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போயிருக்காரு. அந்த அப்பீல் இன்னும் எடுக்கவே இல்லை, அங்கே நம்பர் ஆச்சா இல்லையான்னு தெரியாது. அதை சொல்லி சொல்லி இங்க என்ன பண்ணாரு, லோக்கல் ஹைகோர்ட்ல இல்ல இல்ல அங்க அப்பீல் பெண்டிங்கா இருக்குன்னு சொன்னார். ஆனா இங்க இருக்கிற சிங்கிள் நீதிபதி ஒத்துக்கல. அவர் நீ கொடியை பயன்படுத்தக்கூடாது, சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது, லெட்டர் ஹெட்டை பயன்படுத்தக்கூடாதுன்னு பல விஷயங்களை சொல்லிட்டார் அவர் ஆக்சுவலா. அதனால ஓபிஎஸ்க்கு வந்து நிச்சயமாக ஒரு பின்னடைவு தான். அது காரணம் வந்து சட்டப்பூர்வமா அவருக்கு ஆதரவான தீர்ப்புகள் கிடையாது. கட்சி ரீதியாகவும் அவர் பின்னாடி யாரும் போறதுக்கு ரெடியா இல்லை. ஆனால் அவருக்கு என்று ஒரு பாப்புலரான ஒரு ஆதரவு சவுத் சைட்ல இருக்கு, மக்கள்கிட்ட இருக்கு, அந்த பகுதி மக்கள்கிட்ட இருக்கு, அதிமுக தொண்டர்கள்ட்ட இருக்கு. அதை அவர் வந்து தேர்தல் மூலமாக தான் மூலமாக தான் நிரூபிக்க முடியும். ஸோ அந்த தேர்தல் வரும்போது தான் அவர் வந்து தன்னுடைய செல்வாக்கை காட்ட வேண்டிய நிலையில இருக்கார். தற்சமயத்துக்கு வந்து அவர் வந்து பின்னடைவை சந்தித்திருக்கிறார் என்பது என்னுடைய கருத்து.
சார், இப்போ நீங்க சொன்ன மாதிரி அவர் தொடர்ந்து பின்னடைவுகளை தான் சந்திச்சுட்டு வர்றாரு. அது வந்து நீதிமன்றத்திலேயாவும் இருக்கட்டும், தேர்தல் ஆணையத்திலேயாவும் இருக்கட்டும். சோ இது மூலியமா அவர் வந்து அதிமுகவுல தன்னுடைய உரிமைகள் எல்லாரையும் எல்லாத்தையும் இழந்து விட்டார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா சார்?
அதாவது தேர்தல் ஆணையம் வந்து ரெட்டை இலை சின்னத்தை எடப்பாடிட்டு கொடுக்கும்போது ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இது வந்து subject to final verdict of the court. கோர்ட்ல இறுதி தீர்ப்பு, உச்சபட்ச கோர்ட்ல இறுதி தீர்ப்பு வர வரைய அது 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 வந்து எடப்பாடிக்கு ஃபேவரபுளா வர வரையும் தான் அந்த ரெட்டை இலை சின்னம் உங்ககிட்ட இருக்கும். அது வேற யாரு ஓபிஎஸ்க்கு ஆதரவாக வந்ததுன்னா அது போயிடும். ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதாவது வந்து ஓபிஎஸ் பொறுத்த மட்டும் அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு தர்ம யுத்தம் பண்ணார். அவர் தர்ம யுத்தம் பண்ணும்போது அவருக்கு நல்ல ஆதரவு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து செப்டம்பர்ல டூ தௌசண்ட் செவன்டீன் செப்டம்பர்ல அவர் வந்து எடப்பாடியோட இணையறார். நடுவுல தினகரன் அதை விட்டு வெளியில போயிருந்தார். அது பாஜக பண்ண ஏற்பாடு தான். ஆக்சுவலா பாஜக தான் அவங்களை சேர்த்து வைக்கிறாங்க. அப்படி சேர்த்து வைக்கும் போது இவர் வந்து ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், சட்டத்தெல்லாம் திருத்துறாங்க. அது ஒரு இந்த பொதுச் செயலாளர் போஸ்ட் எல்லாம் தூக்கி போடுறாங்க. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பதவி எடுத்துக்கிறாங்க. ஆஹ் இவர் துணை முதல்வர், ஒரு முதல்வர், எல்லாம் நல்லா தான் போச்சு. நாலரை வருஷ காலம் நல்லா ஆட்சியை ஓட்டுனாங்க. நல்லா ஜம்முன்னு பதவியில் இருந்தார் ஓபிஎஸ். அதான் அது ஒரு விஷயத்த அவர் மறந்துட்டார். எப்போதுமே வந்து சம அதிகாரத்தோட ஒரு கட்சியிலேயோ ஒரு அலுவலகத்திலேயோ ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள எப்போதுமே ஒரு மோதல் வரும். ஏதாவது ஒரு கட்டத்துல மோதல் வரும். அது இயற்கை நியதி மாதிரி இது ஆக்சுவலா. அதனால ஓபிஎஸ் வந்து அந்த விஷயத்தை மறந்துட்டார். பதவி சுகத்தை அனுபவிச்சுட்டு ஒருங்கிணைப்பாளராக இருந்துட்டு தானுடைய தனக்கு தன் தரப்புக்கு தன் பின்னாடி ஆட்களை சேர்த்துக்கிறதுக்கான முயற்சியில அவர் இறங்கவே இல்லை. ஆனா ரொம்ப ஷ்ரூடான பாலிட்டிஷியன் எடப்பாடி. இந்த காலகட்டத்துல அவர் கட்சிக்காரங்களை சம்பாதிக்க விட்டாரு, எல்லாரையும் தன் பக்கம் சேர்த்துட்டாரு. அதனால வந்து ஆட்சி போ இழந்த பிறகு கூட முதலமைச்சர் கேண்டிடேட்டா தன்னை நிற்க வைக்கிறதுக்கான முயற்சியில வெற்றியும் பெற்றாரு. அது ஓபிஎஸ் அந்த இடத்துல ஃபைட் பண்ணி பார்த்தார், முடியல. அப்புறம் எதிர்கட்சி தலைவராகிறதுக்கான இதுலையும் எடப்பாடி வெற்றி பெற்றார். அதுலேயும் ஓபிஎஸ் ட்ரை பண்ணி பார்த்தார், முடியல. வேற வழி இல்லாத கடைசியில இவர் ஒண்ணுமே இல்லாத டம்மி பீஸா இருக்காருன்னு சொல்லிட்டு ஜூலை இருபத்தி மூணு இருபத்தி பதினொன்று அன்னைக்கு எடப்பாடி தைரியமா தூக்கி போட்டார். நான் தான் ஒற்றை தலைமைன்னு வந்துட்டார். நீங்க எந்த இடத்துல ஷ்ரூடா இருந்திருக்கணும்னா, ஒரு இடத்துல நீங்க உங்க சண்டையை வந்து தெளிவா போட்டுக்கணும். ஆக்சுவலா அரசியல்ல வந்து டைமிங் ரொம்ப முக்கியம். அந்த டைமிங் நீங்க விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க விட்ட இடத்த நீங்க பிடிக்க முடியாது. எண்பத்தி ஒன்பதுல ஜெயலலிதா வந்து எம்ஜிஆர் இறந்து போன பிறகு ஜானகியே நேரடியா எலெக்ஷன்ல சந்திச்சாங்க. சேவல் சின்னம் புறா சின்னம்னு போட்டி போட்டாங்க. சேவல் சின்னத்துல அதிகமான ஓட்டு வாங்கி கட்சி இவங்க பின்னாடி வந்தது. நீங்க ஒரு இடத்துல எடப்பாடி நமக்கு என்னைக்காவது ஒரு நாள் நம்ம முதுகுல குத்துவார். ஏன்னா ஏற்கனவே சசிகலா முதுகுல குத்திருக்கார் எடப்பாடி, தினகரனை முதுகுல குத்திருக்கார் எடப்பாடி, எல்லாமே பாஜக ஆதரவு பெற்றுக்கொண்டு முதுகுல குத்துறாரு. அப்போ ஓபிஎஸ் எவ்வளவு தெளிவா இருக்கணும். அவர் கோட்டை விட்டார், கோட்டை விட்டார், கோட்டை விட்டார். அதனால வந்து அவர் வந்து விழிப்பா இருந்துட்டு முதலமைச்சர் கேண்டிடேட்னு அவர் சொன்னபோது, இல்லைங்க நான் தான் முதலமைச்சர் கேண்டிடேட்டு, நீங்க நாலரை வருஷம் முதல்வர் இருந்துட்டீங்க, நான் தான் இப்ப கட்சி சார்பான்னு ஃபைட் பண்ணியிருந்தாருன்னா அந்த இடத்துல பிரச்சனை வந்திருந்தாருன்னா அப்பவே கட்சியை விட்டு வெளில வந்துருக்கணும், அப்பவே பிளந்துருக்கணும் கட்சியை. பிளந்துட்டு நீயா நானா பாத்துடலாம் எலெக்ஷன்லன்னு தனியா நின்றுருக்கணும். அப்ப நின்றுந்தாருன்னா அது ஒரு பெரிய விஷயமா போயிருக்கும், அவருக்கான ஆதரவு கிடைச்சிருக்கும். ஏன்னா பாஜக என்ன ப்ராமிஸ் பண்ணாங்கன்னா டூ தௌசண்ட் செவன்டீன்ல ஓபிஎஸ்க்கு இந்த தடவை எடப்பாடி சிஎம் இருந்துட்டு போட்டோம், நெக்ஸ்ட் டைம் வரும்போது உங்களை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்றோம் நாங்கள். ஆனால் பாஜக அந்த வாக்குறுதியை காப்பாற்றல. அதே மாதிரி பல வாக்குறுதிகள் கொடுத்தாங்க பாஜக இவர் சேரும்போது, ஓபிஎஸ் சேரும்போது அதெல்லாம் காப்பாற்றவே இல்லை அவங்க. அப்போ ஓபிஎஸ் தான் தெளிவா இருந்திருக்கணும். அவர் வந்து எடப்பாடியோட அந்த அரசியல் சூழ்ச்சிக்கு முன்னாடி அவர் தோத்து போயிட்டார் ஆக்சுவலா. இனிமே அவர் விட்ட இடத்த அவர் இனிமே பிடிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான காரியம். அன்லஸ் இப்ப எடப்பாடி தனியா நிக்கிறேன்றார் எலெக்ஷன்ல, அவர் தனியா நின்று ரொம்ப குறைவான ஓட்டை வாங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மோசமா தோத்து போனாங்கன்னா அப்போ எடப்பாடி பின்னாடி இருக்கிறவங்க இனிமே கட்சி ஒன்னா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு சசிகலாவோ தினகரனோ ஓபிஎஸ்ஓ எல்லாம் ஒண்ணு சேரணும்னு யாராவது ஒரு மூவ்மெண்ட்டை கையில எடுத்தாங்கன்னா அப்பதான் எடப்பாடிக்கு பின்னடை வருமே தவிர இருபத்தி நாலு தேர்தலுக்கு அப்புறம் தோத்தா இந்த மாதிரி ஒரு மூவ்மெண்ட் வரணும். வரல, அதுவும் வரல அப்படின்னா இருபத்தாறு தேர்தலில் ஓபிஎஸ், தினகரன், சசிகலா மூணு பேரும் தனியா நின்று எடப்பாடி எங்கெங்க போட்டி போடுறாரோ அங்கெல்லாம் அவர் நின்று தோக்கடிக்கணும், தோக்கடிக்கணும் இல்ல ஃபைட் பண்ணணும். யார் அதிகமா ஓட்டு வாங்குறாங்களோ அவங்க கிட்ட கட்சி போறதுக்கான எதிர்காலத்துல வாய்ப்பு இருக்கு. அப்ப தொண்டர்கள் உணருவாங்க, சரி இவங்க பக்கம் தான் ஆதரவு இருக்கு, இல்லை இவங்க பக்கம் தான் ஆதரவு இருக்கு. ஏன்னா கோர்ட்டு மூலமாவே உங்களுக்கு தீர்ப்பு வராது. பாஜக சொல்லுது எல்லாருமே மோடி தான் பிரதமர் ஆகணும் நீங்க எல்லாம் சொல்றீங்க, அப்போ ஓபிஎஸ் சசிகலா எல்லாரையும் சேர்த்துட்டு நம்ம போட்டி போட்டி போடலாம் அப்படின்றதுக்கு எடப்பாடி ஒத்துக்க மாட்டேங்கிறார். அவங்கள சேர்க்கவே கூடாதுன்றார். அவங்களோட ஒற்றுமை, கட்சியோட ஒற்றுமைக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன், நான் தான் ஒற்றை தலைமை, என்னை ஏத்துனா நீங்க வாங்கன்னு ரொம்ப தெளிவா இருக்கார். அப்படின்லாம் இருக்கும்போது நீங்க அவரோட பேசியோ பிரயோஜனம் இல்லை, அவர் ஒற்றுமைக்கும் ரெடியா இல்லை. அப்ப நீங்க அவர் எப்படி வழி கொண்டுருவீங்க? ஒரு எலெக்ஷன் மூலமா தான் நீங்க அவரை வழிக்கு கொண்டு முடியும் ஆக்சுவலா. அப்போ அதற்கான முயற்சியை வந்து ஓபிஎஸ் எடுக்கணும். எடப்பாடி மாதிரியான விஷயங்கள்ல வந்து அவர் கையாண்ட விஷயங்கள், அவர் வந்து கட்சிக்காரனுக்கு பணம் கொடுத்தாரோ இல்ல கட்சிக்காரனை சம்பாதிக்க விட்டாரோ என்ன பண்ணாரோ தெரியாது, இல்ல பாஜகவோட ஆதரவோட ஆஹ் ரைடு எல்லாம் வராத காப்பாத்துறாரோ, பல விஷயங்கள் இருக்கு. இருந்தாலுமே வந்து ஓபிஎஸும் அதே மாதிரியான விஷயங்களை அரசியல்ல கையாள வேண்டிய, சில சமயம் அரசியல்ல வந்து அதர்மமான விஷயங்களை கையாள வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதுதான் ஓ இபிஎஸ் பண்றார். இல்லாட்டி பதவியில உட்கார வச்ச சசிகலாவே தெரியாதுன்னு சொல்லுவார், தூக்கி போடுவாரா? நன்றி இல்லாதவர் அவர் இபி ஓபி இபிஎஸ். ஸோ அதனால ஆனா அரசியல் ரீதியா வந்து யாரை எப்படி கவுக்கணுன்றதை கரெக்டா தெரிஞ்சு வச்சிருக்காரு. அதுல ஓபிஎஸ் தோத்துட்டாரு. இனிமே அவருக்கு இருக்கிற வழி போட்டி போடுங்க அப்படின்ற ஒரு விஷயத்த எலெக்ஷன் கமிஷன் சொன்னாங்கன்னா அப்ப வேணா ஒருவேளை அவர் சுயேட்சை சின்னத்துல போட்டி போட்டு ரொம்ப மோசமா தோத்தாருன்னா அப்ப ஏதாவது ஒரு விடிவு காலம் வரும். ஆனா பாஜக அந்த அளவுக்கு பண்ணுவாங்களா தெரியல. ரெண்டாவது, இப்ப வந்து பாஜகலேருந்து பிரிஞ்சிருக்கிற எடப்பாடி நிரந்தரமா பிரிஞ்சிருக்காரா மறுபடியும் ஒண்ணு சேருவாரா தெரியாது. அதுவே ஒரு சஸ்பென்ஸா இருக்கு. எதுக்காக பிரிஞ்சிருக்காரு, ஏன் பிரிஞ்சிருக்காருன்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. சிறுபான்மை ஓட்டை வாங்குறதுக்காக பிரிஞ்சிருக்காரா, இல்ல வந்து இவரோட கண்டிஷன் படி அவங்க இவரோட கண்டிஷன் படி அவங்க நடந்துக்கணுன்றதுக்காக ஒரு ஒரு அதுக்காக பிரிஞ்சிருக்காரா, நாளைக்கு சீட்டு கேட்கும் போது அஞ்சு சீட்டு தான் கொடுப்பேன்னு சொல்றதுக்காக பிரிஞ்சிருக்காரா, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறத நம்ம பாக்குறோம். அதனால ஓபிஎஸ்க்கு தினகரனை பொறுத்த மட்டும் பிரச்சனை இல்லை, அவர் தனியாக கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, தனியாவே நிற்பார் அவரு. ஆனால் ஓபிஎஸ் பொறுத்த மட்டும் சசிகலாவும் எந்த கட்சியும் ஆரம்பிக்கிற மாதிரி தெரியல. அவங்க ஒற்றுமை வந்து குறிக்கோளா இருக்காங்க. சசிகலாவை பத்தி எடப்பாடி கவலைப்படுற மாதிரியும் தெரியல. எடப்பாடி பின்னாடி இருக்க யாரும் சசிகலா பின்னாடியும் போக மாட்டேன்றாங்க, ஓபிஎஸ் பின்னாடியும் போக மாட்டேன்றாங்க, தினகரன் பின்னாடியும் போக மாட்டேன்றாங்க. இதுக்கான காரணத்தை வந்து இவங்க மூணு பேரும் ஆராய வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன் வந்து ஓபிஎஸ் விட்டு இவங்க யாரும் வரமாட்டேன்றாங்க நம்ம பின்னாடி, அவர் என்ன காரணத்தினால அவர் பின்னாடி இருக்காங்க, அதெல்லாம் யோசிக்க வேண்டியதா இருக்கு. அப்ப அதெல்லாம் அவங்க வந்து சரி பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த மூணு பேரும் நினைச்சாங்கன்னா எடப்பாடி பண்றதை விட அதிகமான ஒரு யுக்திகளை கையாண்டு இந்த விஷயங்களை ஆட்களெல்லாம் இழுக்க முடியும். ஆனா அவங்க பண்ண மாட்டேன்றாங்க. அவங்க ஏன் பேசாம இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. அதனால இப்ப இருக்கிற சூழல்ல ஓபிஎஸ்க்கு இருக்கிற ஒரே வழி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜகவோட சேர்ந்து ஏதோ ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ வாங்கி போட்டி போடுறதுதான் ஒரே வழி. அதுல கூட சின்னம் வந்து நான் சொன்ன மாதிரி எலெக்ஷன் கமிஷன்ல போய் ரெட்டையிலை முடக்கிறதுக்கான ஒரு விஷயத்துல இறங்கலாம். இல்ல வந்து தனி சின்னத்துல தாமரை சின்னத்துல போட்டி போட்டா அவர் அதிமுக இனிமே மறந்துட வேண்டியதுதான். சுயேட்சை சின்னத்துல போட்டி போட்டா அவர் தோக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால ரொம்ப எதிர்காலம் வந்து ஓபிஎஸ் பொறுத்த மட்டும் தார்மீக ரீதியா அவர் நீக்கினது தப்புன்னு என்னுடைய கருத்து. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஒண்ணு டிசம்பர்ல அவர் வந்து அடிப்படை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அடிப்படை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருத்தரை வந்து பொதுக்குழு நீக்கிறதுக்கான அதிகாரம் கிடையாது என்பது ஓபிஎஸ் உடைய வாதம். ஆனா அந்த வாதத்தை எந்த கோர்ட்டுமே ஏற்றுக்க மாட்டேன்றாங்க. பொதுக்குழு தான் உச்சபட்ச பாடி, அது நிறைவேற்ற தீர்மானங்கள் தான் ஏற்கக்கூடியதுன்னு அவங்க சொல்றாங்க. அதனால வந்து ஓபிஎஸ்க்கு வந்து ரொம்ப மோசமான ஒரு அவர் வந்து அவர் வந்து தற்சமயத்துக்கு அவருடைய எதிர்காலம், அரசியல் எதிர்காலம் ரொம்ப ஒளிமயமா இல்லைன்றது தான் உண்மையான விஷயம்.
சிவில் நீதிமன்றத்துல ஏற்கனவே இவர் சம்பந்தப்பட்ட வழக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கப்போ இது மாதிரி ஒரு தனி நீதிபதி வந்து உத்தரவிடக்கூடாது அப்படின்னு ஓபிஎஸ் ஆதரவாளர்கள்லாம் வந்து சொல்றாங்க. சோ இது இப்படி சாத்தியமா சார்? ஏற்கனவே வந்து வழக்கு நடந்துகிட்டு இருக்கப்போ இந்த மாதிரி தடை விதிக்கலாமா சார்?
அதெல்லாம் தடை தாராளமா விதிக்கலாங்க. சிவில் கோர்ட் வழக்குகள் வந்து அதெல்லாம் பல வருஷங்கள் ஆகும். இப்பதான் சசிகலா விஷயத்திலேயே வந்து சிவில் கோர்ட் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. சசிகலா விஷயத்துல தான் பொதுச் செயலாளர்னு சசிகலா போட்ட வழக்கை சிவில் கோர்ட் ரிஜெக்ட் பண்ணி அப்பீலுக்கு போய் அப்பீல் விசாரணை முடிஞ்சு இப்போ உச்சநீதிமன்றத்துல தீர்ப்புக்காக காத்துட்டு இருக்காங்க ஆக்சுவலா. ஸோ சிவில் கோர்ட்ல இருக்கிற வழக்கு வந்து நான் ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ற போட்ட வழக்கு ஆக்சுவலா. ஆனா இந்த வழக்கு மேல ஃபர்தரா போன வழக்குகள்னா வந்து பொதுக்குழு தீர்மானம் செல்லுமா செல்லாதா அப்படின்ற விஷயங்கள். ஸோ பொதுக்குழு தீர்மானம் செல்லும்ன்ற விஷயங்கள் தான் மேல வரையும் போயிட்டு வந்தது. எலெக்ஷன் கமிஷனும் ரெட்டாலியை கொடுக்கறதுக்கான ஒரு வழி வகுத்தது அந்த விஷயங்கள் தான் ஆக்சுவலா வந்து. அதனால வந்து இது கட்சியோடைய செயல்பாடுகள் குறித்து கட்சியில எந்த விதமான குழப்பமும் இருக்கக்கூடாது. கட்சியில வந்து இது இவர் வந்து பேரலா ஒரு கட்சி நடத்துறாரு, பேரலா கட்சி நடத்துறதுனால குழப்பம் நிறைய வருது. ரெட்டை சின்னம் எங்கிட்ட இருக்கு, கட்சியோட அலுவலகம் எங்கிட்ட இருக்கு, அதனால இவர் வந்து குழப்பத்தை ஏற்படுத்த இதை தடுத்து நிறுத்தணும்னு எடப்பாடி போனது கரெக்ட் தான். அதனால கோர்ட் வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அது சிவில் சிவில் கோர்ட்டு விசாரிக்கும், ஓபிஎஸோட கேஸை, ஒரிஜினல் கேஸை சிவில் கோர்ட் விசாரிக்கும். விசாரிச்சு அது முடியறதுக்கு ரெண்டு மூணு வருஷம் கூட ஆகலாம். ஆனா எலெக்ஷன் வர்றதுனால இந்த குழப்பத்தை தவிர்க்கணும்னு எடப்பாடி போன விஷயம் கரெக்ட் தான். அதற்காக ஒரு இன்டரிமான ஒரு தீர்ப்பு கொடுக்கறது கரெக்ட் தான். இந்த அந்த இன்டரிம் தீர்ப்பு எடுத்து இப்போ ஓபிஎஸ் போயிருக்காரு. அது இன்னைக்கோ நாளைக்கோ விசாரணைக்கு வரும். அதுல அவருக்கு பெருசான ஒரு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல
சார். இப்போ வந்து ஒருவேளை தனி கட்சி ஆரம்பிச்சு ஓபிஎஸ் அவர்கள் வந்து அரசியல் களம் கண்டால் அவருக்கான ஆதரவு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்ல, அவருக்கு அவர் தனியா கலங்கம்டா அவருக்கான ஆதரவுகள் வந்து சவுத் சைட்ல கொஞ்சம் இருக்கலாம், சில ஏரியாக்கள் இருக்கலாம். ஆனால் அவர் தினகரன் சசிகலாவோட ஒன்னா சேர்ந்தாருன்னா சவுத் சைட்ல ஒரு எழுச்சியை உண்டாக்கலாம், ஒரு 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 பரபரப்பை உண்டாக்கலாம், அதிமுகவோட அதிகமான ஓட்டுகள் வாங்கலாம். சவுத் சைட்ல மட்டும் இல்ல, டெல்டா மாவட்டங்களையும் ஓரளவுக்கு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக அதிமுகவை மேற்கு மண்டலம் மத்திய மண்டலத்தோட நிறுத்தி வைக்கலாம். தெற்கு டெல்டா மண்டலத்துல வந்து இவங்க மூணு பேரும் இணைந்தாங்கன்னா ஏடிஎம்கேக்கு ஒரு சேலஞ்சா இருக்கலாம். இவங்க பாஜகவோட இணைஞ்சு இவங்க போட்டி போட்டாங்கன்னா ஏடிஎம்கே தனியாவே போட்டி வச்சுக்கோங்க. அப்ப ஏடிஎம்கே ரொம்ப மோசமா தோக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால வந்து இவர் ஓபிஎஸ் தனியா அப்படின்றத விட ஓபிஎஸ், தினகரன், சசிகலா மூணு பேரும் பாஜக அணியில இணையணும். இணைஞ்சாங்கன்னா ஓகே, இல்ல அவங்க மூணு பேரும் தனியா போட்டி போடணும். எங்கெங்க எடப்பாடி போட்டி போடுறாரோ அவங்க மூணு பேரும் இணைஞ்சு எடப்பாடி போட்டி போடுற இடத்துல, அதிமுக போட்டி போடுற இடத்துல போட்டி போட்டு அவருக்கு எதிராக அவரை வந்து தோக்கடிக்கிறதோ இல்லை அவரை எடுத்து ஜெயிக்கிறதோ.
ஆனா வந்து நீங்க நம்ம சொன்ன மாதிரி ஓபிஎஸ் வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து பாஜகவை நம்பிட்டு இருந்தாரு. ஆனா வந்து பிஜேபி வந்து ஓபிஎஸ் அவர்களை கைவிட்ட மாதிரி தானே சார் இருக்கு. ஓபிஎஸ் அவர்களுக்கு பெரும் அளவுல ஆதரவு பாஜக கொடுக்காதது காரணம் என்ன சார்?
அவர் பின்னாடி ஆட்கள் இல்லை, பொதுக்குழு இல்லை, எம்எல்ஏக்கள் இல்லை. என்னைக்குமே டெமோக்ரஸியில வந்து கூட்டம் முக்கியமாச்சே. உங்களுக்கு தலைமைக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு பார்ப்பாங்கல்ல. இவர் பின்னாடி யாருமே வரமாட்டேன்றாங்க, இவர் யாரும் நம்ப மாட்டேன்றாங்க அப்படின்னா, இவர் நம்பாத கட்சிக்காரங்களே நம்பாத ஒருத்தர் ஒருத்தரை வந்து நம்ம எதுக்கு தூக்கி விடணும்னு பாஜக நினைக்கலாம்ல. இவர் தான் போய் பாஜக கதவை தட்டின்னு இருக்காரு. யாரு? ஓபிஎஸ் தான் போய் பாஜக கதவை தட்டின்னு இருக்காரு, என்ன சேர்த்துக்கோங்க சேர்த்துக்கோங்கன்ட்டு. அவர் அதுக்கு பதிலாக வேற ஸ்ட்ராட்டஜி பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி பண்ணலாம். அவரு தினகரன் சசிகலா மூணு பேரும் இணைஞ்சு எங்கெங்க எடப்பாடி போட்டி போடுறாரோ அங்கெல்லாம் அவர் எழுத்து போட்டி போடுறது. போட்டி போட்டு ஒண்ணு அவர் எழுத்து ஜெயிங்க, இல்லை கடுமையான ஃபைட் கொடுங்க, என்ன நடக்குதுன்னு பார்த்துடலாம். நீங்க அதை பண்ணுங்க. அதை நீங்க பண்ணினீங்கன்னா கட்சி தொண்டர்கள் பின்னாடி யார் ஜெயிக்கிறாங்க யார் தோக்குறாங்க அதுக்கேற்றபடி கட்சி தொண்டர்கள் கட்சி ஒன்றுபடணுமா வேண்டாமான்றதை, யார் பின்னாடி ஒன்றுபடணும் யார் தலைமையில இருக்கணும்ன்றதை கட்சி தொண்டர்கள் முடிவு பண்ணுவாங்க ஆக்சுவலா. அப்போ ஒரு குரல் எழும்பும், அப்போ ஒரு பிரச்சனைகள் வரும். கலகம் பிறந்தால் நன்மை பிறக்கும். அந்த லெவலுக்கு கொண்டு போனாங்க.
சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
Thank you.